ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13வது வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பொறாமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயும் நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு நிறைய நேரத்துல பயம் வர்றதுக்கான காரியம் என்னன்னா, நாம் ஏதாவது ஒண்ணு தீமை செஞ்சிருப்போம், இல்ல தீமை செய்யறவங்களை பார்த்து நம்ம பயந்து கொண்டே இருப்போம். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல நமக்கு உண்டாகிற பயம் எதை குறிச்சுன்னா, ஒண்ணு நான் செஞ்ச தவறுக்கு, இன்னொன்னு எனக்கு மற்றவங்க செய்ய போற தவறுக்கு. அப்ப இதுல இருந்து நான் எப்படி வெறுக்கிறதுனா, நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறது, நான் ஆண்டவருக்காக பயப்படுறது, நான் ஆண்டவரே எண்ணிக்கொண்டிருக்கிறது, மனுஷருக்கு நான் பயப்படாம கர்த்தருக்கு பயப்பட போது. ஏனென்றால் நம்ம மனுஷனுக்கு பயப்படாம கர்த்தருக்கு பயப்படும் போது ஒரு ஆளுக்கு மாத்திரம் ஒரு விடுதலை கிடைக்கல, ஒரு ஆளுக்கு மாத்திரம் ரட்சிப்பு கிடைக்கல, ஒரு தேசமே ரட்சிக்கப்பட்டது. நீங்க வேதத்துல வாசிக்கலாம், கோலியாத் என்னும் அரக்கன் இஸ்ரவேலர்களை 40 நாள் அவன் பயமுறுத்தி கொண்டிருக்கும் பொழுது பயப்படாத மனுஷனுக்கு பயப்படாத தாவீது அந்த கோலியாத்த ஒரே ஒரு கூழாங்கல்ல ஜெயிச்சான். காரணம், ஆண்டவர் அவனோடு இருந்தார். அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனா இருந்தான். அதனால நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகும் பொழுது, அல்லது தீமையை குறித்து நீங்க பயப்படாம இருக்கும் பொழுது, கர்த்தர் நிச்சயமாகவே கோலியாத்தை வெற்றி சிறந்தது போல நீங்களும் வெற்றி சிறக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, இந்த காலை வேளையிலே எங்களுக்கு பயத்தின் ஆவியை எடுத்து போட்டு, வேதம் சொல்லுகிறது, அவர் பயத்தின் ஆவியை எடுத்து போட்டு அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் தருகிற ஆவியை தருகிறார் என்று சொல்லி அந்த ஞானத்தை இந்த காலை வேளையில எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் உமக்கு மாத்திரம் பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.